ஆமா நீ அம்மா கைமண அப்படியே இருக்கு உங்களுக்கு தேங்க்ஸ் நாத்து தேங்க்ஸ் டே அம்மா அண்ணி மட்டும் எப்படிமா உன்னைய மாதிரியே உன்னோட கைமணத்திலே வைக்கறாங்க என்ன ஏதுன்னு சீக்ரெட்ட கேளுமா அப்பதான் சொல்லுவாங்க என்னைய மாதிரியே குழம்பு வச்சிருக்கியே அதோட சீக்ரெட்ட சொல்லு மர்மகளே கண்டிப்பா சொல்லியே ஆகணும் மாதே ஆமாங்க நீ சொல்லுங்க உனக்காக சொல்றே நாத்து போன வாரம் உங்க அம்மா குழம்பு வச்சிருந்தாங்க அதுல பாதிய பிரிட்ஜுக்குள்ள எடுத்து வச்சிருந்தேன் இப்போ அதை எடுத்து சூடு பண்ணி ஊத்துனேன் அதான் உங்க அம்மா கைமணம் அப்படியே இருக்கு இதுதான் உங்க அம்மா கைமணத்தோட சீக்ரெட்